என்னது போட சொன்னா? பரன் போடணுங்க. பொம்பளை பிள்ளைங்க வாரம் காவலுக்கு நாங்கள் கீழே நின்றுட்டு இருக்க முடியுமா? செத்த நேரம் போய் எங்க வேணா. அதனால பரன் போடணும். நான் போடுன்னு சொன்னா நீங்க போட தயாரா இருக்கீங்க.
நான் ரெடியா இருக்கேன்.
நீங்க ஏழு பேர் இருக்கீங்க, எப்ப எப்பன்ட்டுன்னு.
ஆ
ஆனா ஏழு பேர்த்துல எனக்கு ஒரே ஒரு ஆளை மட்டும் பிடிச்சிருக்கு.
யார் அது?
மேல மூணு, கீழே மூணு, நடுவுல ஒண்ணு. அந்த ஒண்ணு மேல எனக்கு கண்ணு. அந்த கண்ணை நான் வச்சு என்னன்னா பண்ணலாம்?
அந்த கண்ணை வச்சு இன்னொரு கண்ணை ஷூட்டிங் பண்ணு.
ஆ? ஒரு கண்ணு தாங்க. அந்த ஒரு கண்ணுக்குள்ள என்ன பண்ணலாம்?
என்ன வேணாலும் பண்ணலாம்.
என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த கண்ணுல இருக்கிற ஒரு விஷயம் யாருக்குங்க தெரியும்? ஏங்க யாருக்கிட்டங்க இருக்குது அந்த கண்ணு? அடேங்கப்பா, பெட்டி கடைக்காரு அப்படியே யோசிக்கிறாரு, என்கிட்ட இருக்கு
ம் பெட்டி கிடக்கிறதா?
வெட்டி கடைக்காரா
கடைக்காரரு தாங்க. நான் சொல்றதுல தப்பான்னு நீங்க நினைச்சிடாதீங்க.
ம்
விஷயங்கள் பலசரக்கு கடைனா என்ன இருக்கணும்? எல்லா விஷயமும் இருக்கும். அதாவது அரிசி வேணுமா, மளிகை பொருள் வேணுமா, எல்லாம் கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த பெட்டி கடைக்காரன்னு நான் சொன்னட்டி நீங்க தப்பா நினைக்க கூடாது. அவர் வாத்தியத்துல எவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா?
ம்
ஆ இன்னைக்கு தாங்க காதலை கேட்குற தேன் பாயிர மாதிரி இருக்கு பாட்டு பூரா. ஐயோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வருது. ஆ ஏய் நீ நக்கியா? யாரும் வேண்டாண்ணா உனக்கு கொடுக்குறப்போ நக்கு.
ம்
இப்ப செவனேன்னு உட்கார். ஆமா, நான் காவலுக்கு போறேன், காதல் பண்றேன், காவலுக்கு போறேன், காதல் பண்றேன்.
செய்யு.
எப்படி பண்றேன் தெரியுமா? ஏங்க அவரை நினைச்சு என் மனசு உருகுதுங்க அப்படியே.
ஆ ஆ
ஆ என்னப்பா மனசு திறந்துக்கிட்டு சொல்ல சொல்ற? அப்படியா? இப்ப சொல்றேன் பாருங்க. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே. நீதானே என் கோவில், என் பாடல் உன்னாவில் ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது யாரோ நீதானே, தினம் உனை பாட நான் தானே. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் எழுந்ததம்மா. கனவில் ஒன்று கலைந்ததம்மா, கண்களை சேர மலர்ந்ததம்மா. நான் அறியாத உலகினை சேர்ந்தேன், நான் புரியாத உறவினை சேர்ந்தேன் எனக்கோ சொந்தம் நீ அல்லவா, படிப்பேன் நானும் தினம் அல்லவா, இது புது சொந்தம் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே, இனம் உன்னை பாட நான் தானே.
மலரெடுத்தேன் நான் கொடுத்தேன், பூஜையில் நேரம் நான் கொடுத்தேன், காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்களில் பூவாய் பூத்திருப்பேன். பூவிழி மூட முடியவும் இல்லை, பூவிழி மூடும் கனவுகள் தொல்லை, கடலை சேரும் காவிரி போல் உனையோ நானும் சேர்ந்திருப்பேன், பரவசமானேன் அன்பே.
நினைத்தது யாரோ நீதானே, உன்னை பாடும் தானே.
நீதானே என் கோவில், என் பாடல் உன்னாவில், ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது நீதானே, தினம் உனை பாட நான் தானே.
யாரோ.
நான் வந்துட்டேன், என்னைய பார்த்து.